Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட morning routine தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மார்னிங்கே எழுந்திரிச்சு கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து தண்ணி தெளிச்சுட்டு கோலெல்லாம் போட்டுட்டு samayal வேலையெல்லாம் முடிச்சிருச்சு. முடிஞ்சிட்டு பசங்களும் school கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து வைக்காமே அப்படியே இருந்தது. பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கருவேப்பிலை சாதம் கூட செஞ்சுக்கலாம். அதனால் அதை அப்படியே உருவி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வச்சா காஞ்சி போயிடும். எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம அப்புறம் கூட செஞ்சுக்கலாம். கீரை இருந்துச்சு, அது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம அந்த சாப்பாடு காலையில் எழுந்து கடகடன்னு செய்கிற அந்த டயர்டுக்கு கொஞ்ச நேரம் relax ஆகலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அவசர அவசரமாக நம்ம samayal school க்கு கிளம்புறது பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு டயர்டாகிடும். அந்த மாதிரி ரொம்ப டயர்டாகிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் உட்காரலான்னு தோணும். உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈஸியாக செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கீரையும் கிள்ளிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி இருந்துச்சு, அதுவும் மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு மடிச்சிட்ருக்கேன். இது வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எழுந்திரிச்சிட்டு கொஞ்சம் relax ஆனதுக்கப்புறமா நானும் குளிச்சுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிடுவேன். இந்த மாதிரி தான் நானும் காலையில் ரெடி ஆவேன். நீங்கள் எப்படி ஒர்க்கிங் உமனாக இருந்தால் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா நாளும் இப்படி உட்காந்து துணி மடிக்க முடியுமாலாம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் இப்படி நான் பண்ணிக்குவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்றதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for.